அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லாஹு யதுஉ இலா தாரிஸ் ஸலாம் வ யஹ்தி மன் யஷா இலா ஸிராத்தின் முஸ்தகீம். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். அல்லாஹ் தாருஸ்ஸலாம் என்கின்ற சாந்தி இல்லத்தின் பக்கம் அழைப்பு விடுக்கிறான். தான் நாடியவரை நேரான பாதையிலே கொண்டு செலுத்துகிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா யூனுஸ் 10ஆம் அத்தியாயம் 25ஆம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். நேற்றைய தினம் ஒரு வசனத்தை நினைவு கூர்ந்தோம். இந்த உலகத்திற்கு உதாரணம் ஒரு நிலம் போன்றது. அல்லாஹ் அந்த நிலத்திலே விண்ணிலிருந்து மழையை பொழியச் செய்கிறான். மழையின் பரக்கத்தினால் பூமியிலே புற்பூண்டுகள் முளைக்கின்றன, காய்கறிகள் கனி வகைகள் எல்லாம் விளைகின்றன, பச்சை பசுமையாக காணப்படுகிறது. அறுவடை காலம் நெருங்குகிற அந்த சந்தர்ப்பத்தில் இறைவனுடைய சோதனை இறங்குகிறது. கடுமையான புயல் காற்று வீசுகிறது. அதன் காரணமாக விவசாயிகள் உழவர்கள் விளைவித்திருந்த அந்த நிலம் துவம்சமாக ஆக்கப்படுகிறது. மறுநாள் காலையிலே விவசாயிகள் அதை வந்து பார்க்கிற போது முந்தைய நாள் எதுவுமே இல்லாது போன்ற ஒரு நிலைமை ஏற்படுகிறது. இது போன்றுதான் இந்த உலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையிலே பேராசை கொண்டு மோகம் கொண்டு வாழக்கூடியவர்கள் அவருடைய நிலை இப்படித்தான் ஆகும். உலகமே கதி என்று வாழ்ந்து விட்டார்கள் என்றால் மறுமை பாக்கியங்களை பெற முடியாமல் போய்விடும். மறுமை நாளிலே நாம் இந்த உலகத்திலே செய்கின்ற இபாதத்துகள், அதன் மூலமாக கிடைக்கிற அந்த விளைச்சல்கள் நமக்கு கிடைக்காமல் போய்விடும். எனவே இந்த உலகத்தை நாம் ஒரு லிமிட்டாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும், ஒரு அளவோடு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற அறிவுரையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேற்றைய தினம் 22, 23, 24ஆம் வசனங்களிலே நமக்கு எடுத்துரைத்தான். இந்த உலக வாழ்க்கை இடைக்கால வாழ்க்கை தான். ஓரிடத்திலிருந்து புறப்படுகிறோம், வந்து சேர்ந்திருக்கிறோம், கடைசியாக ஒரு முடிவை நோக்கி நாம் போய் கொண்டிருக்கிறோம். விளங்கும்படி சொல்வதானால் நாம் தஞ்சாவூருக்கு செல்ல வேண்டும், கும்பகோணம் வழியாக நாம் செல்லுகிறோம்.
கும்பகோணத்திலே தங்கி விடுவது கிடையாது. நம்முடைய இலக்கு இருக்கிறதே தஞ்சாவூராக இருக்கிறது. இந்த பயணம் இடைக்கால பயணம். கும்பகோணம் நாம் செல்லுகிறோம் என்றால் அது இடைக்கால பயணம். இதே போன்றுதான் இந்த உலக வாழ்க்கை ஒரு இடைக்கால பயணம். பிறந்தோம், கொஞ்ச காலம் வாழ்வோம், நம்முடைய இலக்கு இருக்கிறது ஆகிரத்து தான், மறுமைதான். இதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனங்கள் வாயிலாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறான். வலியுறுத்துவது மட்டுமல்ல, நம்மை அழைக்கிறான். தாருசலாம் என்கின்ற அந்த சாந்தி இல்லம். சாந்தி இல்லம் எது? சுவனம். சுவனத்தை நோக்கி அல்லாஹ் அழைப்பு விடுக்கிறான். அப்படியானால் என்ன அர்த்தம்? அந்த சாந்தி இல்லம் இருக்கிறதே, அந்த இல்லத்துக்குள் நாம் பூந்து விட்டோம் என்றால் நமக்கு எந்த துன்பமும் கிடையாது, எந்த துயரமும் கிடையாது, வறுமை கிடையாது, கஷ்டம் கிடையாது, நோய் நொம்பலமும் கிடையாது. எல்லாமே இன்பமயமாக இருக்கும். அழைப்பவன் யார்? அல்லாஹ். அழைப்புக்கு நாம் பதிலளிக்க வேண்டிய அவசியம், கடமை இருக்கிறது. இந்த உலகத்திலே ஏதாவது ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்காக, விருந்துக்காக மேல் அதிகாரிகள் நம்மை அழைக்கிற போது, ஒரு பிரதமரோ ஒரு ராஷ்டிரபதியோ முதல்வரோ மேலதிகாரிகளோ அல்லது நமக்கு பிரியமானவர்கள் யாரோ அழைக்கிற போது உடனே அதற்கு நாம் செவி சாய்க்கிறோம், முக்கியத்துவம் கொடுக்கிறோம். என்னை இன்னார் அழைத்திருக்கிறார்கள், நான் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நாம் அதற்கான ஒரு தனி முக்கியத்துவம் தருகிறோம். அல்லாஹ் அழைக்கிறான், பேரரசன் அல்லாஹ் நம்மை அழைக்கிறான், சாந்தி இல்லத்தை நோக்கி அழைக்கிறான். இந்த அழைப்புக்கு நாம் செவியேற்று இபாதத்துகளில் ஈடுபட்டு நாம் வாழ்ந்தோம் என்றால் மன்னரை இருக்கிறது அது பசுமையாக இருக்கும், மன்னரை வாழ்க்கையும் அது சுபிட்சமாக இருக்கும். இந்த அழைப்பை நாம் புறக்கணித்தோம் என்றால், நிராகரித்தோம் என்றால் மன்னரையிலே எல்லா வகையான கதவுகளும் அடைக்கப்பட்டு போய்விடும், சொர்க்கத்தின் சுகந்தத்தை பெற முடியாமல் போய்விடும். இதன் அடிப்படையில் தான் ஒரு பெரியார், ஒரு பேரறிஞர் இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்கிற போது, அதீபுன் அதி என்கின்ற அந்த பேரறிஞர் விளக்கம் சொல்கிற போது அற்புதமான முறையில் விளக்கம் சொல்கிற, ஆதமுடைய மகனே, இந்த உலகத்தை ஒரு லெவலோடு நீ பயன்படுத்திக்கொள், ஒரு அளவோடு நீ பயன்படுத்திக்கொள், ஒரு இடைக்கால பயணமாக நீ பயன்படுத்திக்கொள். நீ அவ்வாறு பயன்படுத்தி கொண்டீர் என்றால் நீ மன்னரைக்கு செல்கிற போது மன்னரை வெளிச்சமாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும். அப்படி இல்லாவிட்டால் மன்னரையிலே உனக்கான எல்லா ரஹமத்துடைய வாசல்களும் பூட்டப்பட்டு போய்விடும், அடைக்கப்பட்டு போய்விடும். கவனமாக இரு, எச்சரிக்கையாக இரு என்று இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்கிறார்கள் பேரறிஞர்கள், விளக்கம் சொல்கிறார். நேற்றைய தினம் நாம் நினைவு கூர்ந்த அந்த வசனத்தின் ஒரு விளக்க உரையாகத்தான் இருக்கிறது. வல்லாஹு எதுவு இலா தாரி சலாம், தாரு சலாத்தை நோக்கி அல்லாஹ் அழைக்கிறான்.
சாந்தி இல்லம், இந்த உலகமெல்லாம் சாந்தி சமாதானம் முழுக்க இருக்கும் என்று எதிர்பார்க்கவே முடியாது. அத்தனை சோதனைகளையும் நாம் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தினரும் பிறக்கின்ற ஒவ்வொருவருமே ஏதாவது ஒரு வகையில வேதனைகள், சோதனைகள், பயங்கரமான பிரச்சனைகள், கடுமையான வியாதிகள், கேன்சர் வியாதி, ஒரு அம்மா பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பயங்கரமான மஞ்சள் காமாலை, உடம்பெல்லாம் பரவிவிட்டது. அதன் விளைவாக கேன்சரும் பரவிவிட்டது, உச்சந்தலிலிருந்து உள்ளங்கால் வரை. இப்படி ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், பாதுகாக்க வேண்டும். நாம் அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி பிரார்த்திக்க வேண்டும். யா அல்லாஹ், பிறப்பு இறப்பு என்பது சகஜமான ஒரு விஷயம்தான், ஆனால் அதாபில்லாத வாழ்க்கையை தான் என்று நாம் கேட்க வேண்டும். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையிலான இந்த காலகட்டத்திலே ஹைர ஹயாத் ஹைர மமாத் என்பார்கள் அரபியிலே. நல்ல வாழ்க்கை, ஹயாத் ஹைராக இருக்க வேண்டும், என்னுடைய மரணமும் நல்ல மரணமாக இருக்க வேண்டும். கேன்சரிலே மோசமான கொடிய வியாதிகள் மூலமாக பாதிக்கப்பட்டு என் ரட்சகா என்னுடைய மரணம் இருக்கக்கூடாது. நாம் கேட்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், அல்லாஹ் தர தயாராக இருக்கிறான். எனவே இந்த உலகம் இருக்கிறதே நாம் கேட்டால் கிடைக்கும். இந்த உலகத்தை சாந்தி இல்லம் என்று சொல்ல முடியாது. சாந்தி இல்லம் என்று ஒன்று, அது சுவனம் மட்டும்தான். அந்த சுவனத்தை நோக்கி அல்லாஹ் அழைக்கிறான். வல்லாஹு எதுவு இலா தாரி சலாம். சில வீடுகளுக்கு தாரு சலாம் என்று பெயர் சூட்டிருப்பார்கள், சுவனத்தின் பெயரை சூட்டிருப்பார்கள். ஆனால் அந்த வீடே சுவனமாக இருக்க முடியாது, ஒரு பரக்கத்துக்காக சூட்டிருப்பார்கள் அவர்கள், அவ்வளவுதான். எனவே தாரு சலாம் நோக்கி அல்லாஹ் அழைப்பு விடுக்கிறான். யஹ்தி மையஷா இலா சிராத்தி முஸ்தகிம், தான் நாடியவருக்கு அல்லாஹ் நேர்வழியை காண்பித்து நேர்வழியிலே செலுத்துகிறான். எனவேதான் அல்லாஹு மஹதினா இலா சிராத்தில் முஸ்தகீம் சிராத்தல்லதீன அன்அம்த என்று நாம் ஓதுகிறோம். தான் நாடியவருக்குத்தான் அல்லாஹ் ஹிதாயத்து செய்கிறான் என்கிற காரணத்தினாலே உன்னால் நாடப்பட்டவர்களிலே உன்னுடைய பொருத்தத்திற்கு உள்ளானவர்களே எங்கள் இறைவா எங்களை நீ சேர்த்து கொண்டு எங்களையும் சிராத்துல் முஸ்தகீம் நேரான பாதையிலே கொண்டு போய் செலுத்துவாயாக என்று நாம் அவ்வப்போது துவாவில் இஹ்தின சிராத்துல் முஸ்தகீம் சிராத்தல்லதீன என்கிற துவாவை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அத்தகைய நல்லோர்களை தாருசலாம் கிடைக்கிற அந்த பாக்கியசாலிகளிலே அதே போல் நேரான வழியிலே சென்று நம்முடைய இந்த உலக வாழ்க்கையும் சிறப்பாக அமைந்து, நம்முடைய மன்னர வாழ்க்கையும் சிறப்பாக அமைந்து, மறுமை வாழ்க்கையும் சிறப்பாக அமைந்த நல்லோர்கள் கூட்டத்திலே வல்ல அல்லாஹ் நம்ம எல்லோரையும் சேர்த்துக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.